ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். ஒரு தொழிலதிபர் தன் மனதிலேயே முருகனை கோவில் அமைத்து பழனிக்கும் வடபழனிக்கும் சென்று வணங்கி வருவார். முருகன் மேல் உள்ள பக்தியில் முருகனுக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நினைக்கின்றார். அவர் நினைத்தாற்போல் ஒரு பெருமாள் பக்தர் அவருடைய நிறுவனத்தில் அவருக்கு ஒரு நண்பர் முருகன் சிலையை கொடுத்துள்ளார். இவரும் தன் நிறுவனத்தில் முருகனுக்கு ஒரு 3 அடி அளவில் ஒரு மேடை அமைத்து முருகனை பிரதிஷ்டை செய்து வணங்கி வருகிறார். அவருக்கு ஒரே மகள் வெளிநாட்டில் உள்ளார். இவருக்கோ வயதாகிவிட்டதால் நிறுவனத்தை பராமரிக்க யாருமில்லை. உடனே நிறுவனத்தை விற்க முற்படுகின்றார். அப்போது முருகனே மனதில் கோவில் கொண்டு வாழ்ந்து கொண்டு வந்த திரு ராஜன் என்பவருக்கு இந்த நிறுவன விற்பனைக்கு வருகின்றது. அவருக்கு முருகன் மேல் உள்ள பக்தியில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார். இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளதே என்று முருகன் மேல் நாம் ஒரு ஆலயம் அமைப்பதற்கு என்ன செய்வதென்று ஒரு முருகர் பக்தரிடம் கேட்கின்றார். உடனே அந்த முருகர் பக்தரோ தாராளமாக அந்த இடத்தை நீங்கள் வாங்கலாம் என்று அவருக்கு சொல்கின்றார். அப்போது நிறுவனம் விற்கும் பெருமாள் பக்தரிடம் கேட்கின்றார், நான் முதலில் முருகனுக்கு ஆலயம் அமைத்த பிறகுதான் நான் உங்கள் நிறுவனத்தை வாங்குவேன் என்று. அவரும் ஒப்புக்கொள்கின்றார். இவர் உடனே சீக்கிரம் செயல்பட வேண்டும் என்பதற்காக சிறுவாபுரி செல்கின்றார். செய்து முடிப்பதற்கு வடபழனி முருகனை வேண்டுகின்றார். அவர் நினைத்தாற்போல் உத்தரவு கிடைத்துவிட்டது. ஆனால் அன்றிலிருந்து தைப்பூசம் 48 நாட்கள் உள்ளது. ஒரு முடிவு செய்கின்றார். தைப்பூசம் அன்று அப்பன் முருகனுக்கு இங்கு ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று. அதேபோல் இரவும் பகலுமாக வேலை நடைபெறுகிறது. ஆனால் இதில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், முருகனுக்கு மட்டும் ஆலயம் அமைக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அங்கு ஆறுபடை முருகனையும் கோவிலில் உள்ள மூலவர் சிலைக்கு சுற்று பிரகாரத்தில் இல்லாமல் உள் பிரகாரத்திலேயே ஆறுபடை முருகனையும் அமைத்து மிக சிறப்பாக கும்பாபிஷேகமும் அதே நினைத்தாற்போல் தைப்பூசத்திலேயே கும்பாபிஷேகம் செய்து முடிக்கின்றார். ஒரு வருட காலத்தில் மறு தைப்பூசத்தில் வெள்ளி கவசம் அவருக்கு சாற்றப்பட்டு மிகவும் அலங்காரமாக அற்புதமாக முருகன் இவர் நினைத்தாற்போல் அவர் மனதில் தோன்றி அருள் பாலித்து கொண்டு வருகின்றார் தொழிலதிபருக்கு. இவருக்கு ராஜன் என்று பெயருடன் இருப்பவரை பழனி ஆண்டவர் ராஜ அலங்காரத்தில் இருப்பது போல் ராஜராஜனாக அவரை முன்னிறுத்தி அவருடைய தொழிலை மிகவும் அழகாக நடத்தி வருகின்றார். அதலால் அவரை நினைத்தாலே போதும், அவரே வந்து நமக்கு செய்ய வேண்டியதை எல்லாம் செய்து கொடுப்பார். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வாழ்க வளமுடன் அனைவரும்.